Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம சேமியா வச்சு இட்லி பண்ணியிருக்கிறோம். அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துருக்குறோம், அதனால் ரொம்ப அருமையாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது தான் இது. நான் இதுக்கு இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். சீக்கிரமாக பண்ணிடலாம். டின்னருக்குனாலும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குனாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமே. நம்ம எப்போவுமே அரிசி சேர்த்து உளுந்து சேர்த்து இட்லி பண்ணுறதை விட கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம். நாம் வந்து இதுக்கு முன்னாடி கோதுமை மாவில் இட்லி பண்ணோம், பயத்தம்பருப்பில் இட்லி பண்ணோம், ராகியில் இட்லி பண்ணோம், நிறைய டைப் இட்லி பண்ணியிருக்கிறோம். ஏன் அதில் இதுவும் ஒன்று. இது வந்து கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்கள், நான் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்கட்டும். வேர்க்கடலை சட்னி வந்து இதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை நீங்கள் தெரிவிக்கணும். இது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த சேமியா இட்லி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு 200 கிராம் சேமியா, இது வந்து வறுத்த சேமியா தான் வாங்கியிருக்கிறேன். ஆனாலும் நாம் வறுக்கணும். வறுத்த சேமியா வாங்கியிருந்தாலுமே அது கொஞ்ச நேரம் வறுத்து தான் நம்ம இதுக்காக எடுக்கணும். அப்போ 200 கிராம் சேமியா, இந்த கப்புக்கு ஒரு கப் இருக்குது. இதான் நம்ம மெஷர்மெண்ட்டு பண்ணிடலாம். அதுக்காக நான் கேஸ் ஆன் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா போதும். நீங்கள் ஏது குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதையே சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ வந்து நாம் இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் உளுந்து பருப்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் கடலை பருப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். கடுகு வெடிக்குது பாருங்கள். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதில் வந்து ஒரு 2 பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகானால 2 சேர்த்துருக்குறேன். நீங்கள் சின்னதெல்லாம் 3 சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக கேஷ்நட், இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்தா போதும். ஒரு 4-5 கேஷ்நட் தான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த சேமியாவை சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் வறுத்துடலாம். இது வறுத்த சேமியா தான், ஆனாலும் நம்ம கொஞ்சம் வறுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். நீங்கள் வறுக்காத சேமியானா ஒரு நல்ல அது கலர் மாறுறது வரைக்கும் வறுத்துக்கணும். ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் கொஞ்சமாக மிதமான சூட்டில் வறுத்துட்டா போதும். ஓகே, இப்போ வந்து வறுத்தது போதும். நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம்.
இது கூட ஏது கப்புக்கு நம்ம சேமியா எடுத்தோமோ அதுக்கு ஒரு 3/4 கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். இனி ஒரு அரை கப்பு தண்ணி, அரை கப்பு தண்ணியும் சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க, உப்பு ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். இவ்வளோ வேணும். 3/4 கப்பு தயிரும் ஒரு அரை கப்பு தண்ணியும் இதை சேர்த்து நாம் இதை வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சிடலாம் இதுலேயே. அப்போ தான் நம்ம இட்லி வந்து நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் இப்படி இதை மூடி போட்டு வச்சிடலாம். ஓகே, இப்போ மூடி வச்சிடுறேன், இருக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நாம் எடுத்து இட்லி பண்ணிடலாம். நம்ம இது ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து நாம் இப்போ ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சின்ன சைஸில், ரொம்ப பெருசாக வேண்டாம், ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு சின்ன கேரட், ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு துருவி அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்கள், எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் ரொம்ப கெட்டியாக இருக்குது, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கை வச்சு கூட நீங்கள் நல்லா இந்த மாதிரி உப்பு எல்லா இடமும் படும்படியாக கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டால் கூட போதும். நம்ம இனி உப்பு சேர்க்கும்போது நம்ம நிறைய தண்ணி சேர்க்காதனால உப்பு அங்கங்கேயா இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, இனி நாம் இட்லி பண்ணிட வேண்டியது தான். இப்போ இட்லி தட்டில் கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன். இதை சேர்த்துடலாம் நம்ம சேமியாவை. உங்களுக்கு வந்து கீழே ஒரு கேஷ்நட் இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே கூட இதை வச்சுக்கலாம். காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கேஷ்நட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே இதை வைக்கும்போது எடுக்கும்போது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஓகே, இல்லை நம்ம முதல்ல சேர்த்த மாதிரி சும்மா வேணாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இட்லி தட்டில் எல்லா இடத்துலையுமா நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம வெங்காயம் இந்த கேரட்டு எல்லாம் போட்ட போது அது வந்து நிறையா ஆயிருக்கு. இந்த மாதிரி எல்லா தட்டையுமே எவ்வளோக்கு நமக்கு பத்துமோ அது அவ்வளோவுமே இந்த மாதிரி சேர்த்துட்றேன். எல்லாத்துலேயுமே சேர்த்துட்டேன். இதில் எல்லாத்துலேயுமே இருக்குது, இதில் மட்டும் ஒன்று கம்மியாக இருக்குது. ஓகே, இதை வந்து நாம் வேக வச்சிடலாம். நம்ம இட்லி தட்டில் தண்ணி கொதிக்குது பாருங்கள், வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. வேகட்டும். இங்கே நம்ம வச்சு 12 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இப்போ வந்து நாம் அதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக வெந்துடுச்சு. நல்ல வாசமாக இருக்குது. நம்ம கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்தோமே, அதெல்லாம் நல்ல வாசமாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றலாம். நல்லா வந்து அருமையாக இருக்குது. நம்ம சேமியா இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீதி உள்ளதையும் நான் எடுத்துடுறேன் இந்த மாதிரி. இப்போ நம்ம சேமியா இட்லி பாருங்கள், சூப்பராக கிடச்சிருச்சு. அதெல்லாம் ஒன்றும் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். நாம் வந்து இதில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துருக்குறோம், அதனால் அருமையாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும், அவ்வளோதான். அந்த டைம்லேயே நம்ம அந்த வெங்காயம் கேரட் எல்லாமே கட் பண்ணிடலாம். ஓகே, அரை மணி நேரம் போதும் டோட்டலாக. வேகிறதுக்கு ஒரு 10-12 நிமிஷம் வேணும். சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிடலாம். நைட்டுக்கு டின்னருக்கும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. ஓகே,
அப்போ இந்த ரெசிபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.